அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். முகப்பரு இல்லாத முகம் வேண்டுமா? இன்றைய பெண்கள் முகத்தில் ஏதேதோ கெமிக்கல் கலந்த பவுடர் எல்லாம் பூசி முகம் இல்லாமல் பருவும் கரும்புள்ளி எக்ஸட்ரா எக்ஸட்ரா முகம் பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. இந்த முகப்பரு எல்லாம் மாற்றுறதுக்கு சின்ன எளிய முறை ஒன்று சொல்லித்தரேன் பாருங்கள். எல்லாராலும் ஈஸியாக செய்யலாம். அது ஒரு அகலமான பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி எடுங்க. சுத்தமான தண்ணி இருக்கட்டும். அதில் ஒரு பிடி வேப்பிலை போடுங்க. ஒரு ஸ்பூன் சுத்தமான மஞ்சள் தூள் அதை அதில் போடுங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு கொதி வந்த உடனே இந்த பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம முகம் ஃபுல்லாக ஒரு டவல் போட்டு தலையை மூடிக்கிட்டு நம்ம முகம் ஃபுல்லாக ஆவி பிடிக்க முகத்தில் உள்ள எல்லா வேர்வை அழுக்கெல்லாம் வெளியே வர்ற வரைக்கும் சூடு தண்ணி மேலே நம்ம முகத்தை வச்சுட்டு இருந்தால் போதும். வேர் வே வேர்வை அப்படி கொட்டி வரும். அப்படி வரும்போது அழுக்கு எல்லாம் அதுலேருந்து அப்படியே வெளியில் வந்துடுங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் முகம் அலம்பியாச்சுன்னா முகம் பளிச்சுன்னு இருக்குங்க. அப்படி செய்யும்போது சருமமும் பளபளப்பாக இருக்கும். புதுசு புதுசாக முகப்பரு வராமல் தடுக்கும். ஒரு மாதத்தில் இரண்டு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். உங்கள் முகப்பரு போயே போச்சுங்க. இது கடைப்பிடிச்சிட்டு உங்கள் ரிசல்ட் எப்படின்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் போடணுங்க. ட்ரை பண்ணுங்கம்மா. பைமா.